இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம் காந்தி கண்ணாடி. அது என்னங்க காந்தி கண்ணாடி பார்ப்போம். ஒன்றும் இல்லை, சின்ன வயசில் ஒரு இளம் ஜோடிகள் காதலிக்கிறார்கள். ஆமாம், அந்த காதலிக்கிறதுக்கு ஊரில் வழக்கம் போல் அந்த காலத்தில் என்ன சொல்ல போனாக்கா, ஒரு இன்னொரு 40 வருடத்திற்கு முன்பு என்றால் எப்படி இப்போ நிற்கக்கூடிய ஆணவ படுகொலையை விட கடுமையான ஒரு எதிர்ப்பு இருக்கிறப்போ அந்த இளைஞனும் அந்த பெண்ணும் ஊரை விட்டு ஓடி வருகிறார்கள். இது 40 வருடம் கழிச்சா கிட்டத்தட்ட ஒரு 60+ அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு திருமணத்திற்கு செல்கிறார்கள். அது ஒரு 60ஆம் கல்யாண திருமணத்திற்கு அங்கே போனாக்கா அங்கே அந்த பெரியவருக்கு ஒரு நினைவு வருது. என்ன வருது? அதாவது நம்மளுக்கும் ஒரு புள்ள இருந்தாக்கா இதை மாதிரி ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்ப்பாங்கல்லன்னு அந்த பெண்ணு, அந்த அம்மையார், அந்த கணவர் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஏன் பிள்ளை தான் இருக்குது, நம்மளே பண்ணா என்ன? என்ன கல்யாணம், திருட்டு கல்யாணம் பண்ணும்போது ஒரு நகை போட்டு ஒரு பெரிய விழாக்கள் நடத்தி விருந்து வச்செல்லாம் பண்ண முடியாது, உறவினர்கள்லாம் வந்திருக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை இப்போ செய்வோமே அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுகிறார்கள். சரி, பணம் வேணுமே, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னவென்றால், அந்த இளைஞர் அவர் வந்து இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் செய்கிறார் நிறைய இடத்துல. அந்த கல்யாணத்தில் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் வந்து அவர்களிடம் போகும்போது 40 ரூபா 45 லட்சம் ரூபா தேவைப்படும். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பவுனு தாலிகளெல்லாம் இன்றைக்கி உள்ள ரேட்டில் சொல்லுமேன்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, அதை செய்யணும்னு பார்த்தால் அந்த மனிதன் மாபெரும் பெரிய பணக்காரராக இருந்திருக்கிறார், சொத்து பத்தோடு இருந்திருக்கிறார். 200 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்து பத்தோடு கோயம்புத்தூர்ல இருக்கிறார். அங்கே போனால் ஏங்க இவ்வளோ பெரிய சொத்தை விட்டு வரீங்க? இல்லைப்பா, நான் காதலிக்கிறப்போ அதை காதலிக்காத வித்தன கெட்ட பேரா இப்படாரா வந்து செக்யூரிட்டியாக வேலை செய்கிறார். இவர்களின் 60ஆம் கல்யாணம் நடந்ததா நடக்கவில்லையா? நடந்ததுன்னா எப்படி நடந்தது? நடக்கவில்லை என்றால் ஏன் தடைப்பட்டது? இதுதான் அதோட கதை. இது அடிப்படையில் ஒரு இளைஞருடைய வாழ்க்கையும் வாழ்வியலும் ஒரு வயசான தம்பதிகள் வாழ்வியலும் ஒரு அழகாக இணைச்சிருக்காங்க. ஆமாம், இந்த வகையில் இந்த வயதானவர் சொன்னோம்ல, யாருன்னா நம்ம காதல் திரைப்படத்தை கொடுத்து அப்படியே நடுங்க வச்சார், அடிதடி இல்லாமல் நடுங்க வச்சார் பாலாஜி சக்திவேல். அவருக்கு இணையாக அர்ச்சனா, தேசிய விருது பெற்ற அர்ச்சனா அந்த மனைவியாக. அப்போது அடுத்தாப்புல யாருன்னாக்கா இதில் கேபி பாலா டெலிவிஷனு மற்ற காம்பேர்லாம் இருக்கக்கூடிய முதல் முறையாக ஒரு ஹீரோவாக அறிமுகப்படுத்தப்படுகிறார். ஒரு நல்ல தேர்வு. அடுத்தாப்புல வந்து இது ஒரு பக்கம். இதில் என்னாச்சுன்னா, இது யார் தயாரித்தாங்க அப்படின்னா ஜெய்கிரண், அதாவது என் ஆதிமூலம் கிரியேஷன்ஸோடைய அந்த நிறுவனம் தயாரிக்குது. அதில் இயக்கம் வந்து ஷெரீப் இயக்கம். இதில் என்னாச்சுன்னா, அந்த இயக்கத்துக்கு வந்து அது தேர்வு செய்யப்பட்ட கதை எல்லாரையும் மனசை ஒன்று, எப்போதும் திரைப்படங்கள் எப்போதும் கனெக்ட் ஆகும். அதாவது பார்க்கிற ரசிகர்களையும் குடும்பத்தினரையும் கனெக்ட் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக பண்ணி இங்கே வந்து அந்த இளம் வயது, அந்த முதிய வயது இடையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் ஈஸியாக கனெக்ட் பண்ணிடுச்சு. இதான் இந்த படத்தோடைய தயாரிப்பு, அந்த இயக்கத்தோட வெற்றி. இதில் கேமரா யார் அப்படின்னு ஒத்து பார்த்தோம்னாக்கா, கேமரா வந்து ஒரு அழகு. அதாவது இந்த கேமரா வந்து இந்த ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளோடைய இடம், அந்த இதெல்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடிய இடங்கள், இதெல்லாம் வந்து ஒரு தெளிவாக ப்ரெசென்ட் பண்ணணும். அந்த ப்ரெசென்ட் பண்ணுறப்போ யாருன்னாக்கா பாலாஜி கே ராஜா அழகாக பண்ணுறார். மியூசிக்கு விவேக் ரவிவர்மன். ஆமாம், இத்தகைய மியூசிக்கு எதுக்கு எவ்வளோ தேவையோ அதை அளவாக அழகாக கொடுத்துருக்கிறார். மொத்தத்தில் இந்த திரைப்படம் யார் யாருக்கு பொருந்தும், அதாவது இது யாரையும் நக்கல் நையாண்டி எல்லாம் செய்யவில்லை. ஆனால் ஒரே ஒரு இடத்துல நக்கல் பண்ணியிருக்காங்க. அவர் ராஜா தாங்கிறது பாலாஜி சக்தி நடையை வந்து ராஜா கண்ணு யார் யாருக்கு என்னென்ன பலம் இருக்கிறது பலவீனம் இருக்கிறதோ அதை முழுமையாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். கேபி பாலாவுக்கு ஒரு நல்ல என்ட்ரி. அந்த காலத்து தனுஷையும் அந்த காலத்து விஜயையும் நினைவூட்டுகிறார். இவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் தமிழ் திரையுலகில் இருக்குங்கிறது நம்ம எந்த காலத்திலையும் மறுக்க முடியாது. அது மாதிரி வந்து அந்த நடிப்பை வந்து எல்லாரும் ஒரு மிகையே இல்லாமல் ஒரு யதார்த்தமாக என்ன தேவையோ பக்கத்து வீட்டில், ஏற்ற வீட்டில், முன் வீட்டில், பின் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதை அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த இறுதியாக கிளைமேக்ஸில் வந்து நீங்கள் கல்லை வந்து கட்டிட்டு மனசில் கட்டிட்டு போனாலும் எவ்வளோ பெரிய கல்லெஞ்சுக்காரர்களாக இருந்தாலும் உருக வைத்து விடுகிறார். இன்னும் பல பேருக்கு அழுகை வந்து விடுகிறது. அந்த யாராக இருந்தால், இளைஞராக இருந்தாலும் அந்த அந்த வயதானவர்களாக இருந்தாலும் இது வந்து அனைவராலும் பார்க்கப்பட வேண்டிய, டெஃபினட்டாக இதுக்கு விருதுகள் இருக்கின்றன. ஆமாம், மத்திய அரசு, மாநில அரசு, இல்லை டெலிவிஷன்ஸில் நடத்தக்கூடிய விருதுகள் இருக்கின்றன. எல்லாரும் ரிப்பீட்டட் ஆடியன்ஸுக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பு. எல்லாரும்.
We don't have any.